ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sri kuberan TV YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை 1ஆம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு 15 நாட்கள் 16 நாட்கள் தள்ளி மே 1ஆம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், 12 மாதத்திற்கான பலன். இதுவும் 12 மாதத்திற்கான பலன் தான். ஒரு 15 நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த 12 மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த 12 மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த 12 மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் 12 மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். மீனம் மீனராசி நேயர்களை, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டும் இந்த குரு பெயர்வும் சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் ஏற்றம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு நான் பெருசாக விவரிச்சும் பலன் சொல்ல போகிறது இல்லைங்க, சரிங்களா? எங்கெல்லாம் முதல்ல ஏற்றம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்பு கிரக நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ராசியிலேயே ராகு, 7ல் கேது, 12இல் சனி, 3இல் குரு. இதுதான் இந்த ஆண்டு கிரகநிலை. இந்த அமைப்புகளை வச்சு பார்க்கின்ற பொழுது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு சிறப்பு. இடமாற்றங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஒரு இடத்துல வீடு வாடகைக்கு இருக்கும், இன்னொரு வீடு மாறணும், அதற்கு சிறப்பு, தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகணும், அதற்கு தாராளமாக முயற்சிக்கலாம். வெளிநாடு முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதனை அடுத்த அமைப்பாக தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இவற்றில் நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அது ஒன்று தான் ரொம்ப சிறப்பான அமைப்பு. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் தாராளமாக முயற்சிகள். சில தடைகள், சில இல்லை பல தடைகள் தாமதங்களை கடந்து கல்யாண அமைப்புகள்லாம் கைகூடி வரும். புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு தொழில் பொருளாதாரம்லாம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நல்ல நகர்வு பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். சரிங்களா? அவ்வளோதாங்க. பெருசாக சொல்கிற அளவுக்கு வேற எங்கேயும் ஏற்றம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நார்மலான அமைப்பு தான். எங்கே கவனமாக இருக்கணும், ஒரு லிஸ்ட்டே இருக்குது. ஆரோக்கியம், உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். ஆக உடல்நிலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, உணவு கட்டுப்பாடோடு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஏதாவது ஹெல்த் தொந்தரவுனா உடனடியாக மருத்துவரை பார்த்துடணும். நீங்களாக ஒரு மெடிசனை எடுத்துக்கிறது, 5 ரூபா மாத்திரையை போடு, 4 ரூபா மாத்திரையை போடு, இல்லை மெடிக்கலில் போய் வாங்கி போட்டுக்கிட்டே இரு. ஒரு முறை மெடிக்கலில் போடலாம், ஆனால் எல்லா முறையும் மெடிக்கல்லையே வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை பார்த்துக்கிடணும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது, உங்களுக்கும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை எல்லாம் கொடுக்கும். கணவன் மனைவி பிரச்சனை, அப்பா அம்மாவோட பிரச்சனை, மாமியாரோட பிரச்சனை, சித்தப்பாவோட பிரச்சனை, எல்லா உறவுகளையும் தொந்தரவு பண்ணும். ஆக இந்த காலகட்டம் நீங்கள் சில அனுபவங்களை எடுக்க வேண்டிய காலகட்டம் உறவுகள் ரீதியாக. ஆக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நாவடக்கம் மிக மிக அவசியம். அமைதியாக இருந்துருங்க. சிவ சிவன் சித்தப்பா அடித்தாலும் அமைதியாக இருந்துருங்க, மாமா திட்டினாலும் அமைதியாக இருந்துருங்க, பொண்டாட்டி மிதிச்சாலும் அமைதியாக இருந்துருங்க. அப்படி இருந்துட்டீங்கன்னா வண்டி ஓடிடும். அப்படி இல்லைன்னா மன வாழ்க்கையில் பிரிவினை, மன வாழ்க்கையில் பிரச்சனை, மன வாழ்க்கையில் நிம்மதியின்மை, இப்படி தான் வண்டி ஓடும். எனக்கே சங்கடமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு, ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்கிறது. சரிங்களா? அதே போல் மன வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற பக்குவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, எதையும் ஏற்றுக்கொண்டு போகிற பக்குவத்துக்கு வந்துட்டீங்கன்னா இது எல்லாம் இருக்கும், நம்மளை பெருசாக அது பாதிக்காது. இதுதான் பரிகாரம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக பருவ வயது பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் படிப்பில் ஆர்வம் குறைவது, நட்பு வட்டாரங்களோடு சேர்ந்து சுற்றுறதுல ஆர்வம் அதிகரிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத சகவாச அமைப்புகளுக்குள்ளாக அவங்க போய் சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அமைப்பு உண்டு. அப்போ அதில் என்ன பண்ணணுங்க இந்த காலகட்டத்தில்? இதிலெல்லாம் பிள்ளைங்க போகிறாங்க, உங்கள் வீட்டில் மீனராசிக்கார பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கண்ட்ரோல் பண்ணணும். பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. நம்மளே எதிர்த்து பேசுவாங்க, தகப்பனாரே எதிர்த்து பேசுவாங்க, அண்ணனையே எதிர்த்து பேசுவாங்க, அம்மாவையே எதிர்த்து பேசுவாங்க. அப்படி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். ஆக மீனராசி நேயர்கள் பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா படிப்பில் ஆர்வம் குறையும், கொஞ்சம் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது படிப்பில் ரொம்ப மந்தமாகிறதுக்கான வாய்ப்போ உண்டு. தேவையில்லாத நட்பு வட்டாரங்களால் புது புது பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டு கொஞ்சம் பேர் கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக உண்டு. அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்துருக்கணும். பெரியவங்களாக இருக்கீங்க, ஒழுக்க தடுமாற்றங்கள், கல்யாணம் ஆயிருக்கும், வேறு இடத்துல வேறு பெண்ணோட தொடர்பில் பேசிக்கிட்டு இருப்பார். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைத்தீர்கள் என்றால் இந்த காலகட்டம் கடன் அமைப்புகளில் சிக்கும், அதுவும் பெருங்கடனில் சிக்கும், மீண்டு வர்றதுக்கே வருட கணக்காகும். அந்த விதத்தில் பொருளாதார ரீதியாக எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். கடன் சுமைகளை அதிகரிக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம்.
அதை நீங்கள் பார்த்து மனசில் வச்சுக்கிடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டு விட்டு சென்றுவிடும். அந்த விதத்தில் பொருளாதாரத்தில் மிக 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 நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமானது, பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக தொழிலெல்லாம் அகலக்கால் வைக்காதீங்க. தொழில் முதல்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஓடுதா, முதலீடு போட்டிருக்கீங்களா, அதை மட்டும் நகர்த்துங்க. அதை நகர்த்துறதுக்கே உங்களுக்கு பெரும்பாடு பட வேண்டியதாக இருக்கும். இதில் கூடுதலாக முதலீடு போடுறது, இன்னும் 10 பேர்த்த ஆளை கூப்பிட்டு இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, தொழிலை விரிவுபடுத்துறது, இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க. இந்த தொழில் விரிவுபடுத்துறதுங்கிறதையே விட்டுருங்க. இந்த தொழில் அமைப்புகளெல்லாம் உங்களுக்கு பெரிதாக ஏற்றங்கள் கிடையாது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு மந்தத்தன்மைதனை ஏற்படுத்தும் அல்லது நட்டத்தன்மையினை ஏற்படுத்தும். பெருசாக இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணி பெருசாக நஷ்டத்தில் சிக்கிக்கிடாதீங்க. தொழிலில் வேலை வாய்ப்புகள்லையும் சரி, சிறப்பான வேலை கிடைக்கும் அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போங்க, வேலை கிடைக்கும் அவ்வளோதான். அது சிறப்பான வேலைலாம் என்னால் சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போங்க, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், வண்டி வாகனத்தில் கவனம், இந்த மாதிரி எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டு, சரிங்களா? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும். உறவுகளில், பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், தொழிலில், வேலையில், எல்லாவற்றிலும். அட பாவி, உன் வீடியோ பார்த்தது தப்பாக போச்சு அப்படின்னு தான் இப்போ பல பேர் யோசிப்பீங்க, கீழே திட்டி கமெண்ட் போடுவீங்க. அன்பு நண்பர்களே, கோச்சாரம் இது, இதுக்குன்னு 20% பலம் உண்டு. இந்த 20% உட்பட்டு தான் இந்த தீய பலன்கள்லாம். உங்கள் சுயஜாதகம் வலுவாக இருக்குது, நல்ல தசாபுக்தி போகுது, இந்த தாக்கங்கள் பெருசாக இருக்கவே இருக்காது, பெருசாக தெரியவே தெரியாது, தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். சுயஜாதகமும் பலம் இழந்துருச்சு, இந்த சரியில்லாத தசாபுக்தி போகுது, இப்போ சேருதுன்னா பின்னடைவு ரொம்ப பலமாக இருக்கும். அப்போது இதுலேயுமே அகலக்கால் வைக்காமல் நீங்கள் இருந்துக்கிறது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்படணும். எதுலேயும் அகலக்கால் வைக்கக்கூடாது. 9ஆம் இடத்திற்கு இந்த காலகட்டத்தில் சில நல்ல தொடர்புகள் இருக்கிறதுனால இறுக பிடிச்சிங்க, இறையை இறுக பிடிச்சிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ, எந்த தெய்வத்தை நினைத்தால் மன சரணாகதியை உங்களால் வெளிப்படுத்த முடியுமோ அந்த தெய்வ வழிபாட்டை இறுக பிடித்து கொள்வது உங்களுக்கு மேன்மை தரும். எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது அதற்கு துணை புரியும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு எல்லாம் வல்ல இறை பேராற்றலால் நீங்கள் சற்று எளிமையாக கடந்து வர எல்லாம் வல்ல மக்கட்பேறு மஞ்சுநாதீஸ்வர பெருமானை நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.